Hi friends, welcome to my channel. இந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ என்ன அப்படின்னா 1.5 மில்லியன் வியூஸ் போன ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தான் நான் உங்களுக்கு வந்து லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம வந்து PUFF SLEEVE வந்து எந்த அளவுக்கு தெளிவாக மார்க் பண்ணணுன்றதை பிகினர்ஸ்க்கான ஒரு சின்ன வீடியோ தான். ஸ்லீவ் இது மாதிரி 3/4 ஸ்லீவ் இருந்துச்சு அப்படின்னா அதோட சுற்றளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டரோட மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் வந்து எந்த ஒரு சுருக்கம் இல்லாமல் நீட்டாக ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலுக்கான அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்ட்ரு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கரலாம். லைன் போட்டுட்டு ஆம் ஹோல்லேருந்து நம்ம சுற்றளவு மார்க் பண்ணியிருப்போம், அதுக்கு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கரலாம். போட்டுட்டு இங்கேருந்து எப்பயும் போல் நம்ம ஸ்லீவோட அளவு வந்து பார்த்துக்கிறணும். அதாவது ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 8.25, எனக்கு 8.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து எப்பயும் போல் ஸ்லீவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. 3/4 ஸ்லீவ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து PUFF SLEEVE அளவு எடுக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ வந்து ஷோல்டர்லேருந்து நான் வந்து 3 இன்ச்சோ 3.5 இன்ச்சோ வைக்கிறது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். நம்மளுக்கு நல்லா அழகாக பஃப் வந்து வெளியில் அழகாக தெரியணும், அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் தெரியணும்னா நம்ம ஹைட் வந்து கொஞ்சம் கூட்டிக்கிறலாம். எனக்கு வந்து 3 இன்ச் போதும். ஸோ தாராளமாக 3 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். அங்கேருந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த டாட்டு கீழே மார்க் பண்ண அந்த டாட்டு இது எல்லாமேவும் ஜாயின் பண்ணி கீழே நம்ம ஆம் ஹோல் கிட்ட அந்த லைன் வந்து வரணும். இதில் வந்து நீங்கள் ஸ்லீவ் பஃப்ஸ் அதாவது ஃப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைட் சைடு இல்லைன்னா லெஃப்ட் சைடு நீங்கள் வந்து குடஞ்சி கட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து அதாவது தையலுக்கான அளவு விட்ருக்கோம்னா அதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடையாளம் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சைடு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு அளவுக்கு தையலுக்கான அளவு விட்டுக்கோங்க. ஃப்ளீட்ஸ் வைக்கிற இடத்துலையும் நாச் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் நாச் போட்டிருக்கேன் பார்த்துருக்கீங்களா, அதுக்குள்ளே தான் நம்ம வந்து நம்மளோட ஃப்ளீட்ஸ் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.